இரவில் நீல நிறத்தில் ஜொலிக்கும் மாயாஜால கடற்கரைகளை பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்தியாவில் வந்து இரவில் ஒளி வீசும் கடற்கரைகள் இருக்கிறது என்று சொன்னால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஆமாங்க, சில கடற்கரைகளில் வந்து இரவு நேரங்களில் அதே அரிய காட்சி தோன்றி மக்களை வந்து வியப்பில் ஆழ்த்துகிறது. இவ்வாறு கடல் நீல நிறத்தில் ஜொலிப்பதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அறிவியல் காரணம் என்னன்றதை பார்க்கலாம் வாங்க. கடலில் வந்து நம் கண்களுக்கு வந்து தெரிந்தும் தெரியாமலும் ஏகப்பட்ட உயிரினங்கள் வாழ்ந்து வருகிறது. அப்படி வந்து கடலில் வாழும் ஒரு செல் உயிரினமான வந்து டைனோ பிளாச்சுலேட் கடல் மின்மினி பூச்சி என்று அழைக்கப்படுகிறது. அதுதான் இரவில் சில நேரங்களில் கடலில் வந்து ஜொலிக்கும் அரிய நிகழ்வு காரணமாக இருக்கிறதாம். அதாவது இந்த பாசி வகையானது தான் கடலில் உள்ள நீரின் தன்மை மற்றும் அதற்கான ஊட்டச்சத்து சரியான விகிதத்தில் அமையும் போது தான் சூரிய வெளிச்சத்தில் வந்து சார்ஜ் செய்து கொண்டு எப்படி வந்து சோலார் விளக்குகள் ஒளிகிறதோ அதே போல் இரவில் வந்து இருளில் வந்து ஒளி வீசும் தன்மையை இயற்கையிலே வந்து பெறுகிறது. அதாவது இந்த ஒரு செல் உயிரியின் உடலில் காணப்படும் வேதிப்பொருளான லூசிபெரின், லூசிபெரேஸ் ஆகிய வந்து ஆக்சிஜனோடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சேரும் போது தான் ஒளி உருவாகிறது. இதற்கு பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பயோலுமினேசென்ஸ். இதனால் இரவில் ஒளி வீசும் கடற்கரையை வந்து பயோலிமினிசென்ட் பீச் என்று வந்து கூறுறாங்க. தன்னை பாதுகாத்து கொள்வதற்காகத்தான் இந்த உயிரினம் ஒளிர்வதாக ஆய்வுகளின் மூலம் கண்டறியப்பட்டுள்ளது. இந்தியாவிலேயே சில கடற்கரைகள்லையும் உலகில் பல பாகங்கள்லையும் உள்ள கடற்கரைகள்லையும் இப்படி நிகழ்வது குறிப்பிடத்தக்கது தான். அதாவது பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள புருஸ்வாடி எனும் பழங்குடியினர் வாழும் கடற்கரை கிராமத்தில் கூட வருடந்தோறும் மே அல்லது ஜூன் மாதத்தில் இந்த பகுதி கடற்கரை நீல நிறத்திற்கு மாறி வர்ணஜாலம் காட்டுகிறது. புருஸ்வாடியில மின்மினி பூச்சி திருவிழா கொண்டாடப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் மகாராஷ்டிராவில் குறிப்பாக அகமது நகர் மாவட்டத்தில் உள்ள புருஸ்வாடி கிராமத்தில் கூட பருவமழை தொடங்கும் மாதங்களில் பொதுவாக பார்த்திங்கன்னா மே ஜூனில் வந்து நடைபெறுமாம். ஒரு இயற்கை நிகழ்வாகவும் இது இருக்கிறது. இதில் வந்து ஆயிரக்கணக்கான மின்மினி பூச்சிகள் ஒத்திசைவாக ஒளிர்ந்து இரவை வந்து வண்ணமயமாக மாற்றுகிறதா. இது வந்து சுற்றுலா பயணிகளை வந்து இருக்கிறதா. இந்த திருவிழா மின்மினி பூச்சிகளின் இனப்பெருக்க காலத்துடன் தொடர்புடையதாம். தமிழ்நாட்டில் வந்து சென்னை திருவான்மியூர் கடற்கரையில் கூட இந்த மாதிரி நிகழ்வுகள் கடற்கரை இரவில் வந்து ஒளிர்வது உண்மைதான். ஆனால் அது ஒரு அரிய இயற்கை நிகழ்வு அப்படின்னு சொல்லலாம். பயோலுமினசென்ஸ் காரணமாக அவ்வப்போது மட்டுமே நிகழ்கிறது. கடைசியாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் இருபத்தி ஓராம் தேதி நடைபெற்றதாம். அதற்கு முன்பு இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஆகஸ்ட் மாதம் நடைபெற்றதுன்னு சொல்லப்படுகிறது. காண்போரை பிரமிப்பூட்டும் கடற்கரை இரவில் வந்து நீல நிறத்தில் ஒளிரும் மாற்றம் வந்து மிகவும் வரவேற்பை வந்து பெறுவது லட்சத்தீவு பகுதியில் உள்ள பங்காரம் தீவு பகுதிகளில் தான் என்று சொல்கிறாங்க. பயோலுமினசென்ட் பிளாங்டனால் இரவில் வந்து பார்த்திங்கன்னா கடற்கரைகள் ஒளிரும். பூமியில் உள்ள சில இடங்களில் தான் பங்காரமும் ஒன்றாகும். இந்த அரிய இயற்கை நிகழ்வை நிலவில்லாத வந்து இரவுகளில், குறிப்பாக பருவமழைக்கு முந்தைய கோடையில் காணலாம். இது வந்து இரவு நேர கடற்கரை பயணிகளுக்கு ஒரு மாயாஜால அமானுஷ்ய அனுபவத்தை உருவாக்குகிறது. கேஃப்லாக் தீவு மற்றது நீல் தீவு போன்ற இடங்களில் தான் இரவில் கடலில் பயோலுமினசென்ஸ் எனப்படும் இயற்கை ஒளிர்வு நிகழ்வு ஏற்படுகிறது. இது நீல நிற ஒளியுடன் மின்னும் கடல் அலைகளை உருவாக்குகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த அரிய காட்சியை அனுபவிக்க தான் நவம்பர் முதல் மே வரையிலான காலம் சிறந்தது. நிலவு இல்லாத இரவுகளில் இதை வந்து தெளிவாக காணலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்வு கோடை காலங்களில் மற்றது இலையுதிர் காலங்களில் செப்டம்பர் அல்லது மார்ச்சில் நிகழ்கிறது. பொதுவாக அமாவாசை தினத்தில் இந்த நிகழ்வு நடக்கும். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானே நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.